நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நிறையா பேர் இருந்தீங்க, அண்ணே நாட்டு மாடு கண்டு வேணும்னே, கண்டு மாடு வேணும், பால் கறந்து குடிக்கணும், நாட்டு மாட்டு பால் தான் குடிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை எடுத்து விசாரித்த போது இந்த மாதிரி நம்ம ஏரியாலே இருக்குது ஒரு மாடு கண்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வேறு யாரும் இல்லை, எங்கள் மாமாவோட மாடு தான். மதுரை மாவட்டம் உத்தங்குடி மாட்டுத்தாவணி பக்கத்தில் இருக்குது இந்த மாடு. இதில் இருக்க எல்லா மாடுமே கொடுக்கல, அந்த மூக்குநாங்கர் குத்தி இருக்குல்ல, இந்த ஒரு மாடு மட்டும்தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதோட கண்டு வந்து கெடேரி கண்டு, நல்ல கருப்பு கண்டு, சுத்தமான நாட்டு கண்டு, நல்ல வேகமாக இருக்குது கண்டு. பால் வந்து உங்கள் தீவனம் எதுவுமே போடுறதில்ல, மேய்ஞ்சிட்டு வர்றதில் தான் கறக்குறாங்க. இப்போதைக்கு 1.5 2 இந்த ரேஞ்சில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தீவனம் வச்சு கறந்தீங்கன்னா இன்னும் அதிகமான பால் இருக்கும் மாப்பிள்ள, யாரும் கேட்டால் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ரைட் ஓகே, நான் சேனலில் போட்டுவிடுவோம், நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்ட்டு உங்கள் நம்பரையும் கொடுங்க போட்டு விட்றேன்னு சொல்லி போட்டிருக்கேன். வீடியோ கடைசியில் நம்பர் கொடுத்துருக்கேன். கண்டு மாடு ரெண்டையுமே நல்லா முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுங்க. சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து கண்டில் வந்து சுழி பார்க்கல, ஏன்னா கண்டு ரொம்ப படபடன்னு இருந்துச்சு. அது நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கோங்க. மற்றபடி சுழி சுத்தமாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஃபால்ட்டுமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டு நல்ல வேகம், நல்ல படபடப்பு, அப்படியே மான்குட்டி மாதிரி இருக்கும் கண்டு. நான் மொதவே இந்த கண்டை கேட்டேன். அப்புறம் கண்டு மாடு மாத்தான் கொடுக்கணும்னு சொன்னனால நான் வேணான்ட்டேன். நல்ல விலை கேட்டால் கொடுத்துருங்க. அப்படி ஒரு வேளை மாடையும் கண்டையும் பிரித்து விற்கிற மாதிரி கண்டு ஓரளவுக்கு மீறினதுக்கப்புறம் விற்கிற மாதிரி இருந்தால் கண்டை எனக்கு தான் தரணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்களும் சரி மாப்பிள்ள, அப்படி ஒரு வேளை விற்கலைன்னா நீ கண்டு கொடுக்குறப்ப நீ பிடிச்சிக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாடு தான் நல்ல லட்சணமான மாடு, நல்ல வட்டத்தில். இந்த மாதிரி மாட்டில் காலங்கண்டு எடுத்து வளர்த்தாலுமே நாளைக்கு மஞ்சோட்டுக்கும் நல்லாயிருக்கும். மாட்டில் வந்து இப்போ மாடு ஓரளவுக்கு நல்ல மேனியாக தான் இருக்குது, ரொம்ப ஒன்றும் கிறக்கமாலாம் இல்லை, மேய்ஞ்சிட்டு தான் வருது. மற்றபடி கைத்தீவனம் எதுவுமே வைக்கலை. நேரில் வந்து பார்க்கட்டும், அவங்க நேரில் பார்த்துட்டு விலை பேசட்டும், ஃபோனில் விலை கேட்க வேணாம். மதுரை மாவட்டம் தானே, நேரில் வந்து பார்க்கட்டும், விலையில் முன்ன பின்ன பார்த்து கொடுத்துடலாம். வளர்ப்புக்காரவங்களுக்கு தான் நான் கொடுக்குறேன், அதனால் விலையை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேண்டுறவங்க நேரில் போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட விலை பேசிக்கோங்க நண்பர்களே. நன்றி.